மாநாட்டில் போய் பேசியிருக்காரு. உடல்நலம் சரியில்லாம ரயிலுக்கு போகணுமா, அப்பவும் சம்பத் சொல்றாரு, இந்த பெரியார்ட்ட இருந்து வெளியே வந்துட்டார். எனக்கு தெரிஞ்ச தமிழ்நாட்டுல எல்லா தலைவனுடைய யோகியதையும் வெளியில சொன்ன ஒரே தோழர் ஜீவா ஒருத்தர் தான். தைரியமா நெஞ்சுரத்தோடு. நான் ஏன் நாத்திகனானேன் பகத்சிங்கனுடைய அந்த இத அந்த உயில அவர் மொழிபெயர்க்கிறாரு, புத்தகமா வெளியிடுறாங்க அவர் பெரியாருடைய தம்பி பேர்ல. பிறகு கைது வாரண்ட் வருது, அவங்க ரெண்டு பேரும் மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுத்து கைதுல இருந்து தப்பிச்சுட்டாங்க. ஜீவாவை மன்னிப்பு கடிதம் எழுதி கொடுன்னு பெரியார் நாலு நாளா சண்டை போட்டிருக்காரு, ஒரு மாட்டான் இருக்காரு. ரொம்ப கட்டாயப்படுத்தி பெரியார் கைது அந்த கையெழுத்து வாங்கி மன்னிப்பு வாங்க சொன்ன வெளியே வந்து சொல்றாரு, என்னை கட்டாயப்படுத்தி மன்னிப்பு கடிதத்தில் கையெழுத்து வாங்கினார் பெரியார்னு சொல்றாரு. வெளியே சொல்லலாமா? தந்தை பெரியார்ல சொல்லணும். இந்த மனுஷன் இந்த உண்மையை வெளியே வந்து சொன்னா அதோடு மட்டும் இல்ல, இங்க நான் அப்ப காந்திக்கு கடிதம் எழுதுறது மட்டுமில்ல, பெரியார் தவறு செய்தாரா கண்டிக்கிறார். திருத்துறைப்பூண்டில் அவரோட சண்டை போடுறாரு. நீங்கள் பார்ப்பன எதிர்ப்பு என்ற பெயரில் காங்கிரஸ் எதிர்ப்பை கொண்டு வந்து காங்கிரஸ் எதிர்ப்பு என்கிற பெயரில் ஏகாதிபத்தியத்தை ஆதரிக்கிற நீதி கட்சியோடு போவதற்கு முயலுகிறீர்கள் குற்றம் சாட்டியிருக்கார் பெரியார். மறந்துடாங்க, பெரியாரை விட்டு யார் வெளியே போனாலும் அவங்களை அவர் காரி துப்பி அசிங்கப்படுத்திடுவார் பெரியார். அதான வரலாறு. அண்ணாதுரையை கண்ணீர் துளியிட்டார். இன்னொரு தலைவர் என்கிட்ட வெள்ளி தமிழர் திருண்ண பயா வேணாரு. கேட்டீங்களா? இவன் புறான் துரோகி பயலுகன்னாரு. மேடதோறும் சொல்வார். சொல்வார் தெரியுமா, கொஞ்சம் கொச்சையா கூட பேசுவார். இவனுங்கெல்லாம் எங்க பிறந்தானுங்கன்னு தெரியுமா பேசுவார் பெரியார். அவர் வாழ்நாளில் அவரோடு இருந்து அவரை நேருக்கு நேர் கொள்கை அளவில் முரண்பட்டு போராடிவிட்டு வெளியேறிய ஒரு தலைவர்களில் ஒரே ஒரு தலைவரைத்தான் பெரியார் எந்தவித அப்பழுக்கும் சொல்லவில்லை என்பது மட்டுமல்ல, ஜீவா மிகப்பெரிய வீரர், வீரமான செயல்கள் செய்ய வேண்டும் என்று அவர் கருதுகிறார். அதற்கு என் இயக்கம் இடம் தராததனால் எந்த இயக்கத்திற்கு போனால் வீர செயல்கள் செய்ய முடியுமோ அந்த இயக்கத்திற்கு ஜீவா போய்விட்டார் என்று பாராட்டி இருக்கிறார்கள். இது வரலாறு இல்லையா? பெரியார் வாயிலிருந்து வாங்க முடியுமா? லேசில ஒரு பாராட்டக்கூடிய ஆளா?